திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் ஆயிரத்து எட்டு. பத்தராய் பணிவார் சருக்கம் முழுநீறு பூசிய முனிவர் புராணம். தொகை நூலான திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தின் பத்தாவது திருப்பாடலில் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன் என்று பாடி அருளியிருக்கின்றார். முழுமையும் நீறு பூசிய முனிவர் என்பது பெரிய புராணத்தில் தெய்வ சேக்கிழார் பெருமான் விளக்கி அருள இருக்கின்றார். அத்தகைய முனிவர்களுக்கு அடியேனாவேன் என்று எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அருளியிருக்கின்றார். இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் எழுபத்தி ஐந்தாவது திருப்பாடலில் முழுநீறு பூசிய முனிவரை போற்றியிருக்கின்றார். உலகம் கலங்கினும் ஊழி திரியினும் உள்ளொரு கால் விலகுதல் இல்லா விதி அது பெற்ற நல் வித்தகர்தாம் அலகில் பெருங்குணத்து ஆரூர் அமர்ந்த அரண் அடிக்கீழ் இலகு வெண்ணீறு தம் மேனிக்கு அணியும் இறைவர்களே. திருவாரூர் பெருமான் அளவுபடாத பெரிய எண் குணங்களை உடைய பெருமான் திருவாரூர் பெருமானின் திருவடி கீழே விளங்கும் திருவெண்ணீற்றினை தமது மேனியில் அணியும் எம் தலைவர்கள் அவர்கள் உலகங்களெல்லாம் கலங்கினாலும் ஊழிக்காலம் மாறுபட்டாலும் ஒரு காலத்திலும் உள்ளம் கலங்காத நிலை பெற்ற வித்தகர்கள் ஆவார்கள் என்பது இதனுடைய பொருள். இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் அறுபத்து மூன்றாவது புராணமாக முழுநீறு பூசிய முனிவர் புராணம் ஆறு திருப்பாடல்களினால் தெய்வ சேக்கிழார் பெருமானால் அருளப்பட்டிருக்கின்றது. முதல் திருப்பாடல் இது திருநீற்றின் வகையினை கூறுகின்ற திருப்பாடல். ஆதாரமாய் அனைத்துமாகி நின்ற அங்கணன் எம்பெருமான் நீரணிந்த வேணி காதர் வெண் திருக்குழையான் அருளிச் செய்த கற்பம் அனுகற்பம் உபகற்பம் தானும் ஆகாது என்று அங்குரைத்த அகற்பம் நீக்கி யாமென்று முன்மொழிந்த மூன்று பேத மோகாதி குற்றங்கள் அறுக்கு நீற்றை மொழிகுது நம் இருவினைகள் கழிவதாக. எல்லாவற்றுக்கும் ஆதாரமாகவும் எல்லா பொருட்களும் ஆகியும் நின்ற அங்கணன் எம்பெருமான் கங்கையை தரித்த சடையினை உடையவர், காதில் பொருந்திய வெண்குழையினை உடையவராகிய சிவபெருமான். அவர் சிவாகமங்களில் அருளியவற்றுள்ளே அகற்பம் என்று வகையில் பட்ட விபூதியினை நீக்கி கற்பம் அனுகற்பம் உபகற்பம் என்ற இவைகளே கொள்ளத்தக்க விபூதிகள் என்று கூறப்பட்ட திருநீற்றினை, காமம் முதலான குற்றங்களை நீக்கும் திருநீற்றினை நம் இருவினை கழிவு நேர்வதற்காக மொழிவோம்.
காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்ற ஆறு தீய குணங்கள். அவைகளை நீக்குவது திருநீறு. அது கற்பம், அணுகற்பம், உபகற்பம் என்ற மூன்று வகை திருநீறு. அது தீட்சை பெறுவதற்கு உரிய சைவர்களுக்கு உரியது. அகற்பம் என்பது இந்த மூன்று வகையிலும் சேராத திருநீர். தீட்சைக்கு உரியர் அல்லாதவர்களுக்கு உரியது. இது அசைவ விபூதி எனப்படும். கற்பம் முதலான மூன்று வகை திருநீரும் கூட வைதிகம், லௌகிகம் என்று இரண்டு வகையாக இருக்கின்ற அதனுள் லௌகிகத்தில் சேர்ந்தவை. இதிலே வைதிக விபூதி என்பது பிரம்மன் ஹோமகுண்டத்தில் தோன்றும் புரோதனி என்றும் பிராமணரது ஹோமகுண்டத்திலே தோன்றும் சத்யோஜாதை என்றும் இரண்டு வகைப்படும். இவற்றின் விரிவெல்லாம் சிவாகமங்கள், சைவ சமய நெறி முதலிய நூல்களிலே பேசப்படுகின்றன. இனி கற்பநீரு என்ற திருநீற்றை பற்றி தெய்வ சேக்கிழார் பெருமான் இரண்டாவது திருப்பாடலில் விளக்கி அருளியிருக்கின்றார். அம்பலத்தே உலகு உய்ய ஆடும் அண்ணல் உவந்து ஆடும் அஞ்சினையும் அளித்த ஆக்கள் இம்பர் மிசை அனாமயமாய் இருந்த போதில் ஈன்று அணிய கோமய மந்திரத்தினால் ஏற்று உம்பர் தொழ எழும் சிவமந்திர ஹோமத்தால் உற்பவித்த சிவாங்கிதனில் உணர்வுக்கு எட்டா எம்பெருமான் கழல் நினைந்து அங்கிட்ட தூணீறு இது கற்பம் என்றெடுத்து இங்கு ஏத்தல் ஆகும். உலகம் உய்யும்படி திரு அம்பலத்திலே திருக்கூத்து ஆடுகின்ற இறைவர் திருவுள்ளம் மகிழ்ந்து திருமஞ்சனம் செய்தருளும் பஞ்சகவ்யத்தினை தரும் பசுக்கூட்டங்கள் அவை இந்த உலகில் நோய் இல்லாதவையாக இருக்கின்ற பொழுது கன்று ஈன்று பத்து நாட்களுக்கு கழிந்த பசுக்கள் அதன் சாணத்தை சத்யோஜாத மந்திரத்தினால் ஏற்று தேவர்கள் தொழும்படி மேலோங்கி எழுகின்ற சிவ மந்திரங்களால் உண்டாக்கப்பட்ட சிவாக்னியில் உணர்வுக்கு எட்டாத சிவபெருமானது திருவடியை நினைந்து இட்டு எடுத்த தூய நீரு அது கற்பம் என்று சொல்லப்படும். திருக்கயிலையில் ரிஷபதேவருடன் வாழ்கின்ற ஐந்து பசுக்கள் நந்தை, பத்ரை, சுரபி, சுசீலை, சுமனை என்ற ஐந்து பசுக்கள். இவைகளின் வழியாக சிவபெருமானது ஆணைப்படி திருப்பாற்கடலிலிருந்து தோன்றி இந்த உலகில் இதன் வழி வழியே வரும் பசுக்கள். அத்தகைய பசுக்களுள் கன்று ஈன்று பத்து நாட்களுக்கு உட்பட்ட பசுக்கள், கன்று ஈனாத கிடாரி, நோயுடைய பசு, கன்று செத்த பசு, கிழட்டு பசு, மலட்டு பசு, மலம் தின்பது இவைகளையெல்லாம் நீக்கி இந்த குற்றங்களெல்லாம் இல்லாத சிறந்த பசு பங்குனி தை மாதங்களில் வைக்கோலை மேய்ந்த பசுச்சாணத்தை முன் கூறிய வகையால் அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தசி இந்த நாட்களில் சத்யோஜாத மந்திரத்தினால் ஏற்று மேல் இருக்கும் வழும்பை ஒழித்து வாமதேவத்தால் பஞ்சகவ்யம் விட்டு அகோரத்தால் பிசைந்து தத்புருஷத்தால் உருண்டை செய்து ஈரமாகவேனும் உலர்ந்த பின்னரேனும் ஹோமத்தீயினுள் ஈசானத்தால் இட்டு சுட்டு எடுத்த நீரு அது கற்பம் என்ற வகைப்பட்ட திருநீறு. இனி அடுத்த திருப்பாடலில் அணுகற்ப நீரு பற்றி தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். ஆரண்யத்து உலர்ந்த கோமயத்தை கைக்கொண்டு அழகுற நுண்பொடியாக்கி ஆவின் சுத்த நீர் அணிவித்து தந்திர மந்திரத்தினாலே நிசயமுற பிடித்து ஓம நெருப்பில் இட்டு சீரணியும்படி வெந்து கொண்ட செல்வத் திருநீராம் அணுகற்பம் தில்லை மன்றுள் வாரணியும் முலை உமையாள் காண ஆடும் மாணிக்கூத்தர் மொழி வாய்மையாலே. தில்லை அம்பலத்திலே உமையம்மையார் காணும்படி திருக்கூத்தினை இயற்றுகின்ற மாணிக்கூத்தப் பெருமான் அருளிய சிவாகம விதிப்படி நாட்டில் உலர்ந்த பசுச்சாணத்தை கொண்டு வந்து சிறக்க நுண்ணிய பொடியாக்கி பசுவினது சுத்தமாகிய கோஜலத்தை விட்டு பிசைந்து அஸ்திர மந்திரத்தினால் உருண்டையாக பிடித்து ஹோமத்தீயில் இட்டு சிறப்புற வெந்தபின் கை கொண்ட செல்வமாகிய திருநீறு அது அணுகற்பம் என்று அழைக்கப்படும். இனி நான்காவது திருப்பாடலில் உபகற்ப நீரு என்பதனை பற்றி தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளுகின்றார். அடவிப்படும் அங்கியினால் வெந்த நீரும் ஆநிலைகள் அனல் தொடக்க வெந்த நீரும் இடவகைகள் எரிகொழுவ வெந்த நீரும் இட்டிகைகள் சுட்ட எரிபட்ட நீரும் உடன் அன்றி வெவ்வேறே ஆவின் நீரால் உரை திகழும் மந்திரம் கொண்டு உண்டையாக்கி மடம் அதனில் பொலிந்து இருந்த சிவ அங்கி தன்னால் வெந்தது மற்று உபகற்பம் மரபின் ஆகும். பசுக்கள் மேயும் காடுகள் அதிலே மரங்கள் உராய்வதினால் உண்டாகிய தீயினாலே வெந்த நீரும் பசுக்கள் தங்கும் இடங்கள் தீப்பற்றிக் கொள்ள வெந்த நீரும் இவ்வாறுள்ள பல இடங்கள் தீப்பற்ற வெந்த நீரும் செங்கற்களை சுட்ட தீயில் உண்டாக்கிய நீரும் ஆகிய இவற்றை ஒன்று சேர்க்காமல் தனித்தனியே சிவாகமங்களில் விதித்த உரிய மந்திரங்களாலே பசு மூத்திரத்தினாலே பிசைந்து உண்டையாகச் செய்து திருமடங்களில் விளங்கும் சிவாக்னியில் விதித்தபடி நீற்றப்பட்டது உபகற்ப நீரு என்று சொல்லப்படும் மூன்றாவது வகை விபூதி. இனி ஐந்தாவது திருப்பாடலில் திருநீறு அணியும் தன்மையினை தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளியிருக்கின்றார். இந்த வகையால் அமைத்த நீரு கொண்டே இருதிறமும் சுத்தி வர தெரித்த பின்னர் அந்தமிலா அரண் அங்கி ஆறு மெய்மை அறிவித்த குரு நன்மையல்லா பூமி முந்த எதிர் அணியாதை அணியும் போது முழுவதும் மெய்ப்புண்டரம் சந்திரனில் பாதி நந்தி எரி தீபம் நிகழ் வட்டமாக நாதர் அடியார் அணிவர் நன்மையாலே. முன்பு கூறியவாறு இவ்வாறு அமைத்து விளைத்து எடுத்த திருநீற்றினை கொண்டு அகம் புறம் என்னும் இரண்டினிடத்திலும் சுத்தி வரும்படி பாவித்து ஒரு சிறிது நிருதி மூலையிலே, அதாவது தென்மேற்கில் உரிய மந்திரத்தால் தெரித்த பின்பு அழிவில்லாத சிவன் சந்நிதியும் தீயும் வழிநடை உண்மை நெறியினை உபதேசித்த குருவும் நன்மை சாராத பூமியும் என்று இவ்விடங்களில் முன் அணியாது விதிப்படி அணிகின்ற காலத்திலே உடல் முழுவதும் பூசுதல், திரிபுன்றம், பிறை வடிவம், விளக்குச் சுடராகிய முக்கோணம், விளங்குகின்ற வட்டம் ஆகிய இந்த வடிவிலே திருநீற்றினை சிவனடியார்கள் நன்மையினால் அணிவார்கள். இனி ஆறாவது திருப்பாடலில் முழுநீறு பூசிய முனிவர் அவர்களை தெய்வ சேக்கிழார் பெருமான் அவர்களது பண்புகளை கூறியருளுகின்றார். சாதியினில் தலையான தருமசீலர், தத்துவத்தின் நெறி உணர்ந்தோர், தங்கள் கொள்கை நீதியினில் பிழையாது நெறியில் நிற்போர், நித்த நியமத்து நிகழ் அங்கி தன்னில் பூதியினை புதிய ஆசனத்துக் கொண்டு புலி அதழின் உடையானை போற்றி நீற்றை ஆதிவரும் மும்மலமும் அறுத்த வாய்மை அருமுனிவர் முழுவதும் மெய் அணிவர் அன்றே. சாதி ஒழுக்கத்தில் தலைமையான தர்மசீலத்தை உடையவர்களும் தத்துவ நெறியினை உணர்ந்தவர்களும் தமது கொள்கை நீதியின் வரும் நெறியிலிருந்து சிறிதும் தவறாது நிற்பவர்களும் தொன்று தொட்டு வரும் மும்மலங்களையும் அறுத்த வாய்மை உடைய அருமுனிவர்கள் நியமம் தவறாது செய்யும் நித்யாக்னியில் விளைத்தெடுத்த திருநீற்றினை புதிய பாத்திரத்தில் வைத்துக்கொண்டு இறைவரை வணங்கி புலித்தோலை உடுத்த இறைவரை வணங்கி அத்திருநீற்றினை திருமேனி முழுவதும் பூசுவர். இவரே முழுநீறு பூசிய முனிவர் எனப்படுவார். இவ்வாறு முழுநீறு பூசிய முனிவர் புராணம் அமைகின்றது. தொடர்ந்து அப்பாலும் அடிசார்ந்தார் புராணம், அதனை சிந்திப்போம். முழுநீறு பூசிய முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் சிவகவிமணி ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.